அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி சுக்கரன் மகரமனையில இருந்து பயிற்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சியாவார் கிட்டத்தட்ட

சனி பகவானோடையும் சுக்கர பகவானோடையும் சேர்க்கை பெற்று பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் வரும் பதினான்காம் தேதி மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பனிரெண்டாம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கார் இப்போதைக்கு வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்க ஆறாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதிகள் பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் ஏன்னா ஆறு எட்டு பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் இந்த ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்து அதிபதிகள் நேரடியா பனிர இடத்துல செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் அனைத்து விஷயத்திலையும் நீங்க கவனமா எச்சரிக்கையோட செயல்படணும் மனசுல வச்சுக்கோங்க பனிரெண்டாம் பாவகத்துல சனி சுக்கரன் பெற்று இருக்கக்கூடிய அமைப்புனால ஒரு சிலருக்கு தனிமை விரும்பக்கூடிய அமைப்பு கொடுக்கும் தனிமையான சூழலை கொடுக்கும் பொதுமக்கள் பார்வையில இருந்து விலகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் புதிய திட்டங்கள் ஆனால் அந்த திட்டங்களை செயல்படுத்துறதுல சில தடங்கல்கள் இருக்கலாம் ஒரு சிலருக்கு கூச்ச சுபாவம் இருக்கிறது என்னத்தானே குறைச்சி மதிப்பிடுறது அதாவது தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது இந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு சிலருக்கு மனசுல இருக்கும் ஒரு சிலர் உங்களோட நிறைய விஷயங்கள்ல ஒரு ரகசியத்தை மெயின்டைன் பண்ணுவீங்க யாருக்கிட்டையும் பெருசா மனசு திறந்து பேசாத ஒரு சூழல் உங்களுக்குள்ளேயே மனசில் ஒரு வீக்னஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை உங்க மனசை ஏற்படுத்திக்கும் ஒருவேளை நம்ம துரதிஷ்டசாலியோ அது மாதிரியான எண்ணம் கூட ஒரு சிலருக்கு இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த சனியோட சேர்ந்த சுக்கரனால தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கலாம் ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட ரொம்பவும் கவனமா அனுசரிச்சு நடந்துக்கணும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் சுக்கரனால ஒரு சிலருக்கு உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் உறவினர்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கிறது இல்லைன்னா உறவினர்கள் மத்தியில உங்க மரியாதை கொஞ்சம் குறையிறது இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும் காரணத்தினால உறவினர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வேலை இருக்காதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஒரு சிலருக்கு தேவையில்லாத கடன் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அதே மாதிரி நீங்களும் யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க உங்க பணத்தையும் கடனாக கொடுக்காதீங்க மற்றவங்க கிட்ட பணம் வாங்கி கொடுக்காதீங்க ஜாமீன் எழுத்து போடுறது அடுத்தவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான அமைப்புகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே மாதிரி வெற்றிகள் கிடைக்கிறதுலையும் சில தடங்கல்கள் இருக்கும் ஒரு முறை முயற்சி செஞ்சு வேண்டிய விஷயம் மூன்று நான்கு முறை முயற்சி செஞ்சாதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் தேவையில்லாத பண செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை குறைச்சிக்க முயற்சி செய்யுங்க தேவையில்லாம பெண்கள் கிட்ட பேசாதீங்க தவறான சில பெண்களுடைய சேர்க்கையினால உங்களுக்கு மறைமுக அவமானங்கள் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெண்கள் கிட்ட கவனமா பழக பாருங்க ஆனா இருந்தா பெண்கள் கிட்டையும் பெண்ணா இருந்தா ஆண்கள் கிட்டையும் எதிர்பாலினத்தவர்கிட்ட கவனமா பழகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு கண் பார்வை சம்பந்தமான உபாதிகள் இருக்கலாம் ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த உபாதிகள் கொடுக்கலாம்ங்கிறதுனால உடல் நலத்துல ரொம்பவும் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது மூன்றாம் பாவகம்ங்கிறது முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் இந்த மூன்றாம் இடத்து அதிபதி பனிரெண்டாம் பாவகத்துல மறந்து காரணத்தினால ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல இஎன்டி ப்ராப்ளம் கொடுக்கலாம் ஒரு சிலருக்கு விரல்கள்ல சேதம் கொடுக்கலாம் இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க அதே மாதிரி ஒரு சிலருக்கு சகோதர வகையில சண்டை சச்சரவுகளோ மனஸ்தாபங்களோ உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சகோதர உறவினர்கள் கிட்ட கவனமா பழகப்பாருங்க ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் அடிக்கடி ரிப்பேர் கொடுக்கலாம் அதனால வண்டி வாகனத்துலயும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும் அதே மாதிரி அஷ்டமாதிபதியும் இதே சுக்கிரன் தான் தேவையில்லாத ஏதாவது வழக்கு பம்பு இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் கவனம் யார்கிட்டையும் தேவையில்லாம சகவாசம் வச்சுக்காதீங்க சகவாசங்களை இந்த கட் பண்ணிக்கிறது உங்களுக்கு உங்களுக்கு நல்லது தவறான சகவாசங்கள்னால வீண் பிரச்சனைகள் தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கறத மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி அஷ்டமாதிபதி பனிரெண்டாம் பாவகத்துல இருக்கிற காலகட்டம் கொஞ்சம் சுமாரான காலகட்டம் தேவையில்லாத செலவுகள் வீண் விரயங்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிக்க கூடிய சூழல் இதையெல்லாம் குடிக்கும் வண்டி வாகனக்காரகன் கொடுக்கிற பகவான் அதனால வண்டி வாகனங்களை எடுக்கும் போது நல்ல கண்டிஷன்ல இருக்கா பெட்ரோல் இருக்கா இதையெல்லாம் செக் பண்ணிட்டு வெளியில போறது உங்களுக்கு நல்லது அதே மாதிரி வாகனத்துக்கான லைசன்ஸ் ஆர்சி புக் இன்சூரன்ஸ் இதெல்லாம் கரெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க அவசியம் ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கூடுதல் கவனம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே மாதிரி விரயங்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் விரய செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு உங்களுக்கு நல்லது கடன் வாங்கியே ஆகணுங்கிற சூழல் இருந்தாலுமே உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்க பாருங்க அதிக கடன் வாங்கினீங்கன்னா சில நேரங்கள்ல பெரிய சிக்கல்கள்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயத்துக்குள்ள போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே மாதிரி யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க இப்படி கடன் கொடுத்தே ஆகணுங்கிற சூழல் இருந்தா கூட ப்ராப்பரான டாக்குமெண்ட் எழுதி வாங்கிக்கிட்டு கடன் கொடுக்க முயற்சி செய்யுங்க இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல அவசியம் இந்த காலகட்டத்துல போகவே போகாதீங்க சூதாட்டம் ஆன்லைன் கேம் விளையாடுறது இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளயும் போகாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஆசை வார்த்தை காட்டலாம் எங்க நீங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ணீங்கன்னா பத்து ரூபாய் போட்டீங்கன்னா ரூபாய் எடுக்கலாம் இப்போ பர்சன்டேஜ் கொடுப்பாங்க இப்படி எல்லாம் ஆசை வார்த்தை காட்டுவாங்க அதை நம்பி கண்டிப்பா எங்கேயும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமா அந்த பணம் உங்க கையில திரும்ப வராதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துலயே போகாம இருக்கிறது

லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லட்சுமி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு